நேற்று மார்ச் இருபது சேலம் கொண்டலாம்பட்டியில் உள்ள திருமண மண்டபம் ஒன்றில் வேட்பாளர் அறிமுக கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. முதல்வர் edappadi palanisamy தான் முன்னின்று கூட்டத்தை நடத்தினார். கூட்டணி கட்சிகளான பாமக, தேமுதிக, பாஜக உள்ளிட்ட கட்சிகளின் முக்கிய நிர்வாகிகள் அந்த கூட்டத்தில் பங்கேற்றனர். வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் எடப்பாடிக்கு பின்னால் நின்றது ஆத்தூர் இளங்கோவன் தான். எடப்பாடி எழுந்தால் அவரும் எழுந்தார். எடப்பாடி உட்கார்ந்தால் அவரும் உட்கார்ந்தார். கூட்டம் முடிந்ததும் நேராக தனது வீட்டுக்கு தான் கிளம்பி போனார் எடப்பாடி. எடப்பாடி வீட்டில் முக்கியமான ஆலோசனை கூட்டம் நடந்திருக்கிறது. இந்த கூட்டத்தில் ஆத்தூர் இளங்கோவன், வேட்பாளர் சரவணன், செம்மலை வெங்கடாச்சலம் ஆகியோர் மட்டும் பங்கேற்றிருந்தார்கள். அவர்களிடம் எடப்பாடி, போன தடவை நான் சேலத்துக்கு வந்திருந்தப்போ g k mani என்கிட்ட சேலம் தொகுதிக்கு வன்னியர் சமூக வேட்பாளரை நிறுத்துங்கன்னு வேண்டுகோள் வச்சாரு. இப்ப நாமளும் வன்னிய சமுதாயத்தில் இருந்துதான் வேட்பாளரை நிறுத்தி இருக்கோம். ஆனாலும் பாமக காரங்க நமக்கு வேலை செய்வாங்களா என்று சந்தேகமாக கேட்டிருக்கிறார். அதற்கு செம்மலை, உங்க சந்தேகம் நியாயமானதுதான். இதுவே நீங்க ஒரு கவுண்டரை வேட்பாளரா நிறுத்தி இருந்தால் நிச்சயம் வேலை பார்த்திருக்க மாட்டாங்க. நம்ம சரவணன் வன்னியர் தான், அதனால பாமக தரப்பில் எந்த பிரச்சனையும் இருக்காது. தேமுதிக ஆட்களை தான் நாம கொஞ்சம் கவனிக்கணும் என்று சொல்லியிருக்கிறார். அதற்கு எடப்பாடி, அதை பற்றி கவலைப்பட வேண்டாம், நான் பிரேமலதா கிட்ட தெளிவாக சொல்லிட்டேன். நீங்க என்ன பண்ணுவீங்களோ தெரியாது. சேலத்துல உங்க ஆளுங்க எங்கேயும் தடமாறிடக்கூடாது. சேலம் என்னோட ஊரு, இங்க எதிர்த்து நிற்கும் யாரும் டெபாசிட் கூட வாங்கக்கூடாதுன்னு சொன்னேன். அதுக்கு அந்தம்மா, திமுக வேட்பாளர் பார்த்திபன் எங்க கட்சியில இருந்து போனவரு, அந்த கோபம் எங்க ஆட்கள் எல்லாருக்கும் உண்டு, அதனால அவருக்கு எதிரா நிச்சயம் வேலை பார்ப்பாங்கன்னு சொன்னாங்க. இங்க திமுக மட்டும் இல்ல, தினகரன் கட்சியில் நிற்கும் செல்வமும் வன்னியர் தான். அதனால வன்னியர் ஓட்டு அப்படியே நமக்கு வராது. அது மூன்றாக பிரிய வாய்ப்புகள் அதிகம். நாம ரொம்பவும் கவனமா இருக்கணும் என்று சொல்லி இருக்கிறார் எடப்பாடி. மேலும் மூன்றாக பிரியும் வன்னியர் ஓட்டுல அதிகம் நமக்கு வர்ற மாதிரி பாத்துக்கணும். திரும்பவும் நான் உங்க எல்லாருக்கும் சொல்றேன், சேலம் என்பது நமக்கு மான பிரச்சனை. ஜெயிக்கிறது என்பதையும் தாண்டி அதிக ஓட்டு வித்தியாசத்தை நாம காட்டியாகணும். அந்த பொறுப்பு உங்களுடையது. என்ன வேணும்னாலும் இளங்கோவன் கிட்ட சொல்லுங்க, அது உடனே எனக்கு வந்துடும். எனக்கு தேவை பிரம்மாண்டமான வெற்றி மட்டும்தான் என்று பேசியிருக்கிறார். வேட்பாளர் சரவணன் கடைசி வரை பேசவே இல்லையாம். எடப்பாடிக்கு சேலத்தில் இப்படி ஒரு சந்தேகம் என்றால் பிரேமலதாவுக்கு கள்ளக்குறிச்சியில் வேறு ஒரு சந்தேகம். கள்ளக்குறிச்சியில் பிரேமலதாவின் தம்பி சுதீஷ் தான் தேமுதிக வேட்பாளராக போட்டியிடுகிறார். திமுக தரப்பில் முன்னாள் அமைச்சர் பொன்முடியின் மகன் கௌதம் சிகாமணி களமிறங்கியிருக்கிறார். தொகுதியில் அதிமுகவின் ஒத்துழைப்பு எப்படி இருக்கிறது என்று சுதீஷிடம் பிரேமலதா ஆலோசித்த போது அதிமுகவின் மாவட்ட செயலாளரான குமரகுரு நெடுங்காலமாகவே பொன்முடிக்கு வேண்டியவர். அவர் நமக்கு வேலை செய்யாம கொஞ்சம் அடக்கி வாசிக்கிற மாதிரி தோணுது என்று பிரேமலதாவிடம் சொல்லி இருக்கிறார் சுதீஷ். உடனடியாக இது பற்றி முதல்வர் எடப்பாடியிடம் பேசினாராம் பிரேமலதா. விஷயத்தை கேட்டுக்கொண்ட எடப்பாடி, குமரகுரு பத்தி நீங்க கவலையே பட வேண்டாம், அவர் உங்களுக்காக முழுசா உழைப்பார் என்று உத்தரவாதம் கொடுத்தாராம்.
Minnambalam YouTube பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.